வெட்டுடை காளி அப்படின்னு சொல்றது காரணம் என்ன? தன்னுடைய விடுதலை வேட்கைக்காக போராடிய என்னுடைய தலைவி வேலு நாச்சியார்னா, அவர்களுடைய மான மறவர் கூட்டம் நாமன்னா, அவர்களை காட்டி கொடுக்கிற ஒரு ஈன தமிழன் கூட இந்த நாட்டுல இல்லைன்னு சாட்சி சொன்னது வெட்டுடை காளி. அதை நிலைநாட்டுவது வேலுநாச்சியாருடைய வீரம். மொழி பன்மை, இஸ்லாமியரை தமிழர்களுக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் மாற்ற இந்த மதவாத பிளவு சக்திகளுக்கு மத்தியில வேலுநாச்சியாருக்கு உதவியா நின்னது ஹைதர் அலி, திப்பு சுல்தான், கோபால நாயக்கர். இங்க விடுதலைன்ற நோக்கத்துல தமிழர்கள் அனைவரும் இந்த நிலத்துல ஒற்றுமையா இருந்தோம். அதற்கு அடையாளம் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாருடைய வீரத்தை போற்றாத தமிழினம் சமூக ஓர் நிலையில் இருக்க முடியாது, மத நல்லிணக்கத்தை பேண முடியாது. மத நல்லிணக்கத்திற்கான அடையாளம் வேலுநாச்சியார். சாதிய பாகுபாடுகளுக்கு எதிராக ஓர்மைப்படுத்திய ஒற்றுமைக்காக போராடியது வேலுநாச்சியார். பெண்கள்கிட்ட இருந்துதான் வீரம் பிறந்ததுன்னு சொன்னது வேலுநாச்சியார். மொழியில் பாகுபாடு இல்லை, அனைத்து மொழிகளும் சிறந்ததுதான், ஆனால் மொழிகளில் தாய்மொழி தமிழ் மொழி அப்படின்னு நிரூபிச்சது வேலுநாச்சியார்.